Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் 5045 டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. TN 25 registration ஆன வண்டி. மாடல் 2022 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 2000 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குது, டோபார் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5045 D 4 wheel driving model வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,90,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5045 D 4 wheel driving model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.